வணக்கம், நான் உங்கள் தர்சிகன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், பிரான்ஸில் வருடா வருடம் நடைபெற சர்வதேச விவசாய கண்காட்சியை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கண்காட்சியில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், மிருகங்களாக இருக்கட்டும், ஆடு, மாடு, குதிரை, கழுதை அப்படின்னு சொல்லி மிருகங்களும், அது வந்து இந்த விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருட்கள், விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதை தான் நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரிவுகள் இருக்குது. நீங்கள் வந்து அந்த மெப்பு வந்தோடனே வாசலில் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் எடுக்கிற இடத்துலையே கேட்டிங்கன்னா தருவாங்க, அங்கேயும் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் டிக்கெட் எடுக்கிற இடத்துலையே வந்து டிக்கெட்டையும் எடுத்துகிட்டு இதையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மெப்பை பார்த்து பார்த்து போனீங்கன்னா எங்கே மிருகங்கள் இருக்குது, எங்கே எந்தெந்த மிருகங்கள் இருக்குது, எங்கே என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு போகலாம். நாம பெஸ்ட்டாக வந்திருக்கிறது இந்த ஆடு மாடு அதுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு மற்ற மிருகங்களை பார்க்கலாம்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள்லேயே எவ்வளோ வகையான மாடுகள் இருக்குன்னு பாருங்கள், எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா அந்தளவுக்கு ஆக்கள் டேஞ்சரஸ் போல். ஸோ அப்படி வந்து நாங்கள் பார்த்துக்கொண்டே போகிறோம், எக்கச்சக்கமான மாடுகள் பார்த்துக்கொண்டே போகலாம், அவ்வளோ மாடுகள் இருக்குது. இந்த நீங்கள் விவசாய கண்காட்சி பார்க்க வாரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஆட்களுக்கு வந்து 16 யூரோ ஒரு ஆளுக்கு டிக்கெட் எடுக்கணும். மறுது 6 வயசுலேருந்து 12 வயசு ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 யூரோ டிக்கெட். மறு 6 வயசு கீட்பட்ட நீங்கள் பிள்ளைகளை கூட்டி வந்தீங்கன்னு சொன்னால் அவைகளுக்கு டிக்கெட் எடுக்க தேவையில்லை, அவைகளுக்கு ஃப்ரீ. மறுது ஸ்டூடெண்ட்டுக்குன்னு ஸ்டூடெண்ட் கார்டு காட்டினீங்கன்னு சொன்னால் அவைகளுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. மறுது ஏழாவது ஆட்களுக்கு டிக்கெட் இருக்குது. மறுது நிறைய பேர் குரூப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் அதுகளுக்கு டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் படிக்கிற பிள்ளைகளெல்லாம் கூட்டி வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்று சொன்னால் மாட்டை பற்றி சகல விஷயமும் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. நீங்களும் கேள்விகள் கேட்கலாம். இப்போ என்னென்ன வகையான மாடு, எந்த பிராந்தியத்திலிருந்து வருது, எல்லாமே டீட்டெயிலாம் போட்டிருக்கு. அது இல்லாமல் நீங்கள் வேறு கேள்விகளும் கேட்கலாம். மறுது வந்து மாட்டில் இருந்து இப்போ நவீன முறைப்படி எப்படி பாலுகள் எடுக்கிறாங்க, மறுது வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், குடிக்கிறதுக்கெல்லாம் தர்றாங்க. மற்றது இப்போ சில மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுகளே செம்பியன் எடுத்துருக்குது பாருங்கள். செம்பியன் எடுத்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு அந்த அப்படி அந்த சில சில விஷயங்கள் பண்ண மாடுகளை கூட கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்படி நிறைய வகையான இனங்கள் கூட இருக்குது. மாட்டின வகைகளில் இனங்கள் வந்து நிறைய வகையான இனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி படிக்கிறார்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
இப்படியே இல்லை மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் 966 கிலோவாம். இங்கே பாருங்க எப்படின்ட்டு. இது அளவான குட்டி மாடு. இங்கே தலைவரே இங்கே எங்கேயால எப்படி நிற்கிறீனோட பாருங்க. இங்கே இதில் எப்படி மாடு நிற்கிறேன், கருப்பு. அம்மா மாடை பாருங்க, மாடு எப்படி இருக்குன்னு. பாரில் வந்து அல்கோல் குடிச்சு பார்த்துருப்பீங்க, பால் குடிச்சு பார்த்துருக்கீங்களா பாருங்க. இல்லை பாரா லே இங்கே ஃபுல்லாக மாடுகள்ன்ற செக்ஷன்னால இங்கே ஃபுல்லாக இதுதான் வச்சுருக்குறாங்க. அதாவது பால் குடிக்கலாம் வாங்கி.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நவீன முறைப்படி எப்படி வந்து பால் எடுக்கிறேன்னு சொல்லி காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்க பாருங்க, எடுத்து கொண்டு இருக்குது. இது ஒழுங்காக தெரியலை, இந்த பைப்பெல்லாம் போகுது பாருங்க. ஸோ நவீன முறைப்படி எப்படி ஆட்கள் தேவையில்லை, அதை பொருத்தி விட்டால் சரி தானாக பால் எடுக்கும். அந்த சிஸ்டத்தை இதில் காட்டியிருக்காங்க. நவீன முறைப்படி பால் எடுக்கிறத பாருங்க. அங்கே எடுக்க இங்கே பைப்புல வந்து நிரம்புது.
மாடுகள் பிரிவு வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. இங்கால வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகள், நோமல் ஆடாக இருக்கட்டும், செம்மறி ஆடாக இருக்கட்டும், அந்த ஆடுகள் மற்றது பண்டிகைகள் அந்த ஐட்டம் வந்து இங்கால இருக்குது. ஸோ நான் அதுகளை ஒன்றா இப்போ சுற்றி பார்ப்போம்.
இங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஆடு வகைகள் தான். இங்க பாருங்க எப்படி ஆடுண்டு பார்த்தீங்களா, எப்படி ஆடுன்னு சொல்லி. ஆட்டுன மண்டையை பாருங்க, கருப்பாடு.
ஆடுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகையான ஆடுகள் இருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக அங்கால இருக்குது. மெயின் இங்கால பாருங்கள் செம்மறி ஆடுகள் அந்த ஐட்டங்கள் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
இந்த ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தலைவரை பார்க்க வந்தா இப்படி படுத்து தூங்கினா என்ன செய்யறதுன்னு, எனக்கு என்னப்பான்னு படுத்து தூங்குது பாருங்க. எல்லாம் பண்டிகள். இந்த அதில் போட்டிருக்கு பாருங்க, அந்த மலை பிரதேசம் அப்படியான இதுகளில் வாழக்கூடிய பண்டிகள்னு சொல்லி. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதுவும் ஒரு வகையான பண்டிகைகள் தான். எல்லாம் குட்டிகளோட விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அதில் படம் போட்டிருக்காங்க பாருங்க. அடுத்த பண்டிகை பாருங்க, எல்லாம் படுத்து தூங்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஆடுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட நம்மளோட ஊர் ஆடுகள் மாதிரி இருக்கேன்னு.
Ça se fait partout, mais il y a une région un peu plus d'origine que l'autre. Centre Val-de-Loire, centre déjà pris, Bourgogne-Franche-Comté,
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அவங்களோட பிராந்தியத்திலேருந்து அவங்களோட அந்த கொண்டு வந்த அவங்களோட அந்த பால் வகைகள் அந்த அதுகளில் வந்து எப்படி அந்த ஜோக்கெட் மற்றது வந்து அந்த பால்ல இருந்து உணவுகள் தயாரிக்கிறேன்னு சொல்லி விளங்கப்படுத்துகிறாங்க. இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவன் ரோன் ஆல்ப்புன்னு சொல்லி அந்த பிராந்தியத்திலேருந்து வந்து அவங்க அதை பற்றி விளங்கப்படுத்தி கொண்டிருக்காங்க. பாருங்க, எல்லாம் இருந்து கேட்குறாங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி.
அடுத்த பிரிவு வந்து பிரான்ஸில் உற்பத்தி செய்கிற இந்த உணவு வகைகள் அந்த அந்த செக்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். குறிப்பாக பிரான்ஸில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த சொசிஸும் அந்த சொசைஜ் அந்த இறைச்சி வகைகள் அதுகள், மற்றது வந்து நுகா ஐட்டம், மற்றது வந்து இங்கே தெரியும் தானே ஃபேமஸாக வந்து வான் ப்ளோவாக இருக்கட்டும், வாருஷாக இருக்கும், வைன் ஐட்டங்கள், அதாவது வந்து குறிப்பாக சொல்லப்போனால் வைன் ஐட்டங்கள், மற்ற சாக்லேட் ஐட்டங்கள் அதெல்லாம் இங்கே ஃபேமஸ்ன்னு தெரியும். அது அது எந்தெந்த பிராந்தியத்திலேருந்து வந்து அவங்க இந்த இதுகளை செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களோட இதுகளை போட்டு அதுவும் விற்பனை செஞ்சு கொண்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு இந்த காட்டுற விஷயத்தெல்லாம் நீங்களும் போய் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் அப்படி இருந்தீங்கன்னா இது வந்து வெறும் 9 நாளைக்கு தான் இருக்கும். அதாவது வந்து 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 ஆரம்பித்து 2ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஓட முடியுது. இந்த 9 நாளைக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் இந்த சாக்லேட் இதெல்லாம் வாங்கலாம். அடுத்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுற இதெல்லாம் நீங்கள் போய் லைவாக சுற்றி பார்க்கலாம். இந்த விஷயமெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த செக்ஷனுக்கு போயிருக்கோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சர்வதேச விவசாய கண்காட்சி தானே, வேறு நாடுகளோட ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. இந்த வேறு நாட்டு பழங்களாக இருக்கட்டும், மற்றது அவங்க நாட்டு உணவுகள், மற்றது அவங்க நாட்டு மிருகங்கள் எல்லாம் காட்சிப்படுத்திருக்காங்க. நாங்கள் அதையும் சுற்றி பார்ப்போம்.
ஒட்டகம் நிற்கிது பாருங்க, ஒட்டகம் இங்கே படுக்க போகுது, படுத்துட்டு போ.
அந்த பிரிவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே இங்கால வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஃபுல்லாக குதிரை ஐட்டங்களெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க எவ்வளவு குதிரைகள் நிற்குன்னு சொல்லி. மற்றது வாளுகளை பாருங்கள். குதிரைக்கு மெயினாக எல்லாமே அங்கால பார்த்து கொண்டு தான் நிற்கிது. வாளுகள் தான் இந்த கண்காட்சியிலேயே வந்து அந்த எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்குது. ஏன்டா ஒவ்வொரு குதிரைண்ட ஒவ்வொரு வாளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதிரிக்கு இருக்குது பாருங்க. நல்லா சடை மாதிரி இருக்குது, நோமலாக இருக்குது, பின்னி வச்சிருக்கிறாங்க. குதிரையிலேயே எவ்வளவு இனம் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
குதிரைக்கு கண்காட்சியில் குதிரை வாளுக்கு தான் போல. இங்கே பார்த்தீங்களா எப்படி பின்னி கட்டி வச்சிருக்காங்கன்ட்டு. இங்கே எழுதி போட்டிருக்காங்க ஒன்றையும் தொட வேணாம்னு சொல்லி. எப்படி நிற்கிறார் பார்த்தீங்களா?
Aujourd'hui,
On n'est pas obligé d'être dans les Hauts-de-France pour aimer des produits nordistes.
Terre d'Auxois aussi, donc il y en a qui font naître à la fois entrée Auxois et entrée du Nord. Par naissance, qu'on a déclaré et immatriculé. Donc c'est un vrai soutien financier déjà qui permet d'encourager nos éleveurs pour faire naître les poulains. Et aussi financier que l'on a et que l'on bénéficie de la région Hauts-de-France qui est vraiment présente pour notre race. Et ça, c'est très important de le souligner.
Concours d'élevage, c'est ce qu'on est en train de voir ici sur la carrière. Concours d'utilisation, c'est ce qu'on a vu ce week-end et qu'on verra un petit peu plus tard dans le salon. C'est vraiment des chevaux au travail.
Voilà, exactement. On a plusieurs types d'épreuves à proposer pour l'évolution des jeunes chevaux à 2 ans, 3 ans. Donc on a un vrai circuit jeunes chevaux.
சின்ன ஆகலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொன்னி இருக்குது பாருங்கள், அந்த குட்டி இதில் வந்து போகிறது.
Comme des paquets de cigarettes.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவியில் லைவாக டிரெக்டாக போய் கொண்டிருக்கு பாருங்கள்.
Alors ça marche pas ça, mais ça a marché quand même pour les paquets de cigarettes, ça a fait son effet. Plus de prévention, mais toujours plus.
எந்த பெரிய இயந்திரம் உண்டு பாருங்கள். ஊரில் எப்படி நெல் வெட்டுற மிஷின் மாதிரியும் இங்கே வந்து அந்த கோதுமை அந்த ஐட்டங்களை வந்து அறுவடை செய்கிறதுக்கு எப்படியான மிஷின் தான் பயன்படுத்துகிறவங்க பாருங்கள். இந்த பெருசாக இருக்குன்னு சொல்லி டயர்களை பார்த்தீங்களா, இந்த பெருசாக இருக்குன்னு. ஏறி பார்க்கலாம், ஏறி பார்க்குறதுக்கு சரியான லைன் நிற்கிது. ஸோ ஏறி பார்க்குறேன்னா வெயிட் பண்ணணும்.
Mon monsieur.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்முறைகளை செஞ்சு காட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மைஸ்ன்னு போட்டிருக்காங்க, சோளம். இங்கே பாருங்கள் வளர்ந்தா எப்படி இருக்கும். அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கோதுமை பிளேன்னு சொல்கிறது.
Exactement. On sait qu'il y a une plante.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்ல போட்டிருக்கு. ஸோ அதுகளை பற்றி போட்டிருக்காங்க. காய்கறியை வச்சே ஈஃபில் டவர் செஞ்சுருக்காங்க பாருங்க, எப்படி வேற லெவலில் இருக்குல்ல.
C'est grandement grand collège.
இங்கே பார்த்தீங்களா கரெக்டெல்லாம் எப்படி பதிஞ்சு செஞ்சு காட்டியிருக்காங்கன்னு, பதியம் செஞ்சு.
Ça m'énerve, ces enfants qui sont grands comme ça, qui ont.
கேஸில் இயங்கக்கூடிய டிராக்டர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எந்த பெரிய உருவம் உண்டு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வகை வகையான முயல் குட்டிகள் வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா இந்த பெருசுன்னு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கலர் கலராக இருக்குது. எந்த பெருசுன்னு பார்த்தீங்களா, எந்த பெருசுன்னு பாருங்க, காது மட்டும் அம்மா. இங்கே பாருங்க எந்த பெருசுன்னு பார்த்தீங்களா.
இங்கெல்லாம் பாருங்க, பூனை வகைகள் வச்சுருக்காங்க, தூங்குது அது. இங்கே நாயை கூட வச்சுருக்காங்க கண்காட்சியில். அது பயத்தில் குலைக்குது. பார்த்தீங்களா எந்த பெருசுன்னு. விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் எல்லாம் விட்டுருக்காங்க பாருங்க. டிராக்டராக இருக்கட்டும், இங்கே பெரிய பிக்கப் நிற்கிது பாருங்க, பிக்கப் இருக்குது. இந்த இந்தியாவில் அந்த மிருகங்களை ஏற்றிட்டு போகக்கூடிய வாகனம்.
இந்த கண்காட்சி பார்க்குறதுக்கு நீங்கள் வர போகிறீங்கன்னு சொன்னால் காலம்பு நேரத்தோடு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல மேண்டா நாள் ஃபுல்லாக வடிவாக சுற்றி எல்லா இதையும் பார்க்கலாம். ஓகே கேஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த கண்காட்சி நடக்கிற இடம் வந்து பொறுத்து வெர்சாயில் தான் நடக்குது. நீங்கள் வந்து 12ஆம் நம்பர் மெட்ரோ எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் பொறுத்து வெர்சாயில் இறங்கி 5 நிமிஷம் தூரம் தான் வெளியே போனீங்கன்னாலே இந்த இடம் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. அமர்த்தினா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ எப்படி இருக்கிறன்ற பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வித்தியாசமான இல்லாட்டி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.